சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சேலம் மாவட்டத்தில் இன்னைக்கு பிரதிஷ்டை பெற்ற நம்ம சேலத்தே மகாராணி சொல்லக்கூடிய கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க. உங்களோட பேரு, உங்களோட இந்த திரையுலகத்துக்கு எப்படி சொல்ல வர போறீங்க, இந்த அம்மனோட சிறப்புகள் என்ன சொல்ல முடியுமா?
முதலாவதாக எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பேர் டேவிட் சாலமன் ராஜா. நான் ஏறக்குறைய ஒரு ஐம்பது திரைப்படங்கள், ஒரு முப்பத்தி ஏழு சீரியல், ஒரு இருபது வெப் சீரிஸ் பக்கம் நடிச்சிருக்கேன் ஒரு ஆறு லாங்குவேஜில். இன்னைக்கு இந்த தைத்திங்களில் கோட்டை மாரியம்மன் ஆலயத்திற்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அது என்னால் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வு. வந்த உடனேயே எனக்கு தங்கத்தேரை தொடுறதுக்கு உண்டான ஒரு பாக்கியம் கிடைச்சது. அதுக்கு உண்மையிலேயே நன்றி சொல்லிக்கிறேன். எஸ்பெஷலி ஷர்மிக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது எல்லாத்துக்கும் மேலே எங்கள் சுமதி அம்மாவுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அவங்க தான் எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தது. ஸோ இங்கே இருக்கிற சாரு, மேம் எல்லாருமே ரொம்பவும் அன்பாக, இப்போ கூட எல்லாரும் பொறுமையாக உட்காந்து என்னுடைய விஷயங்களை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் வார்த்தைகளால் சொல்கிறத விட ஒரு பாட்டாக அதை படிச்சுட்டா எனக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாம்பே தலையனதா வேப்பிலையே பஞ்சுமெத்த ஆத்தா கண் வளர ஆரீராரோ பாடும் புள்ள, எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, சொல்ல சொல்ல பொங்குதம்மா ஆனந்தம் கண்ணுல, ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதை நெஞ்சில் எடுத்து வச்சேன், சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயி நீ கண் வளரு தாலேலல்லேலோ, வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண் வளரு தாலேலல்லேலோ, இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல பிள்ளை நான் இருக்க என் கவலை தீர்க்க வேணாமா கண் வளரு தாயே, சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாயி நீ கண் வளரு தாலேலல்லேலோ, ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விடும் வேளையில உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா உரத்துல, உதட்டு பருக்கையில ஒன்னிரண்டு சிந்துதடி, அத நான் ருசி பார்த்தேன் மோட்சம் இங்கு வந்ததடி, தாயே இனி நீயே எங்கள் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு.
ஓ, நீங்க இவ்ளோ நல்லா பாடுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல.
சார் பிரமாதமா நீங்க பாடி இருக்கிறீங்க சார். இந்த பாட்டு எப்படி உங்களுக்கு தோணுச்சு? அம்மனை பார்த்தோன்னே வந்துருச்சுங்களா? எப்படி இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வாய்ஸ் கொடுத்துக்கிறீங்க?
இல்லை, இன்னைக்கு என்னை அறியாம இந்த பாடலை வந்து நான் இதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல பாடினேன், வீட்டில் பாடினேன். இங்கே வந்தவொடனே எனக்கு அதை அதை பாடணும்னு தோணுச்சு. எனக்கு நேராக அம்மனுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய தலையில் இந்த பாம்பு தலையணை அங்கே இருக்கிறத பார்த்த உடனே எனக்கு அதை பா பாடணும்னு தோணுச்சு.
அம்மனை பார்த்தோன்னே மெய் சிலுக்கு வச்சுச்சு உங்களைய. அந்த அளவுக்கு நீங்க பிரமாதமா நீங்க நீங்க நம்ம கோயிலுக்கு வந்துக்கிறீங்க. நம்ம சேலத்திலேயே மிக கோட்டை மாரியம்மன் அப்படின்றது பெருமையான ஒரு விஷயம் தான் எங்களுக்கும். அதனால ஒரு அம்மனோட சினிய பொங்கல் வாழ்த்துக்கள் ஒரு சிறப்பான ஒரு செய்தியை சொல்லிடுறீங்க நீங்களே உங்க வார்த்தையை.
சார் சொல்கிற மாதிரி இந்த தமிழ்நாடு இல்லை, இந்தியாவிலேயே சாதம் ஊட்டுற ஒரே கோயில் நம்ம சேலத்து கோட்டை மாரியம்மன் தான்.
கண்டிப்பா.
அதனால அந்த அன்னம் ஊட்டுற கோயிலை பற்றி இவ்வளோ சிறப்பாக பாடினது நம்ம சேலத்துக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே பெருமை.
அன்னம் அன்னம் பாலிக்கிறது.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.